அது நாங்க எதிர்பார்க்காம நடந்த ஒரு அது ஒரு முழுக்க முழுக்க அவங்க பிளான் பண்ணி வந்ததா அதை நடத்தினாங்க அதை செஞ்சாங்க அண்ணன் கைது பண்ணி கூட்டு போனது நாங்க எதுவுமே எதிர்பார்க்கல சம்மன ஒட்ட வரும்போது வராங்கன்னு எனக்கு இன்னை சாரி நான் நான் பிரஸ் இது வரைக்கும் மீட் பண்ணது இல்லை இது மாதிரி பேசினது கிடையாது இன்னைக்கு அவசியம் வந்துருச்சு அதனால நான் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன் நான் நேத்தே சந்தி சந்திச்சிருக்கணும் அண்ணனையும் என் தம்பி சுபாவையும் அங்க காவல் நிலையத்தை வச்சிருக்காங்க அவங்க ஈகோல தான் எல்லாத்தையும் செய்கிறாங்கன்றது தெரிஞ்சுதான் நம்ம அமைதியாக இருக்கணும்னு நான் பொறுத்திருந்தேன் அவங்க இரவு வந்துடுவாங்கன்ற ரொம்ப எதிர்பார்ப்பில் தான் நான் இருந்தேன் அவங்க இப்போ ரிமாண்ட் பண்ணிட்டாங்க நேற்று இரவு வந்து ரிமண்ட் பண்ணிவிட்டாங்க சரி இதுக்கு மேலே நம்ம பேசாமல் என்ன நடந்ததுன்றதை உங்ககிட்ட சொல்லிடணும் மீடியாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா அவங்க நான் எங்களோட சிசிடிவி கவர் பண்ணது கேட்டுக்கு வெளியே அந்த இடப்பட்ட இடத்துல வந்து நாங்கள் நாங்கள் எங்களுக்கு இல்லை சிசிடிவி கவரேஜும் இல்லை அதை கவர் பண்ணி கொடுத்து மீடியாவுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லணும் இன்னொன்று சம்மன் கொண்டு வராங்கன்ற செய்தி எனக்கு வந்தது வரும்போது சரி அன்னைக்கும் இதே மாதிரி தான் கொண்டு வந்தாங்க இருந்து கொண்டு வந்தாங்க அவர் ஊர்ல இருக்காருன்றத தெரிஞ்சுதான் வந்தாங்க ஆனா தெரியாத மாதிரி என்கிட்ட தான் கேட்டாங்க நான் அவங்கள காத்து இருக்க சொல்லி அவர் வந்தக்கப்புறம் சந்திச்சு கையெழுத்து வாங்கி எடுத்துட்டு போனாங்க அப்பவே வந்து சொன்னார் இவர் ரெண்டு வாரம் முழுக்க எனக்கு தேதி இல்லை அப்படின்னா அவங்க தான் கேட்டு அந்த இருபத்தி ஏழாம் தேதியை கேட்டு வாங்கிட்டு போனாங்க உங்க வழக்கறிஞர்கள் வந்து அங்க வந்து எழுதி கொடுக்கட்டும் அதுக்கப்புறம் இன்னொரு தேதி கொடுத்துக்கிறோன்னு சொல்லி அவங்க தான் சொல்லி வாங்கிட்டு போனாங்க நேத்து வழக்கறிஞர்கள் போன போது எழுதி வாங்கிக்கிட்டு உடனே அங்கேருந்து கிளம்பிட்டாங்க சம்மன் எடுத்துட்டு ஆனா தேதி என்னன்னு மொதல் அவங்களுக்கும் தெரியாது மாதிரி வராங்கன்னு சொன்னாங்க சரி வந்தா இன்ஸ்பெக்டர் நம்ம சந்திச்சு பேசி சம்மனை கையெழுத்து போட்டு வாங்கிக்கலாம் தான் நான் இருந்தேன் அப்படி ஒருவேளை எங்ககிட்ட கொடுக்க விருப்பம் இல்லனா வீட்டுல வீட்டில் எல்லாரும் இருந்தாங்க வேற யார்டியாவது கொடுத்துருக்கலாம் இல்ல என்கிட்டயே அவங்க சந்திச்சு கொடுத்துருக்கலாம் அவர் ஊர்ல இல்லைன்றது எல்லாருக்கும் அவருக்கு அவங்களுக்கு நல்லா தெரியும் கிருஷ்ணகிரியில இருக்காருன்றது தெரியும் அவரை சந்திச்சு அங்க கூட அனுப்பியிருக்கலாம் அங்க அங்க இருக்கிற காவல் நிலையத்துல அனுப்பி கூட அவர்கிட்ட கொடுத்துருக்கலாம் அதுவும் கொடுக்கல வந்தவங்க எதுவுமே சொல்லல சம்மனை ஒட்டிட்டு போயிட்டாங்க நான் வந்து எனக்கு தம்பி தான் கூப்பிடுறாரு கூப்பிட்டுட்டு நான் வெளியே வரேன் மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்க நீனா சரி ஒட்டும் சரி ஒட்டி இருக்கட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் விட்டுதான் நான் கீழே இறங்கி வரேன் நம்ம வளர்க்கறீங்க சொல்றாங்க சரி காவல் காவல் சரி ஒட்டிட்டு போயிட்டாங்கன்னா நீங்க எடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க எனக்கு அது என்னன்னு பாலியல் குற்றம் பாலியல் குற்றம்னு போட்டு எத்தனை வருஷமா தான் இது இருப்பீங்க சரி இப்ப வந்து நீதிமன்றம் விரைவு பட்டு சொல்லிருக்கு அது என்ன இப்ப உடனே அடுத்த நாளே வரணும்னா சரி ஒரு ஊர்ல இல்லைன்னா தெரியும் நீங்க வேணும்னே இதை செய்யறீங்கன்றது எனக்கு தெரியும் நான் வீட்டில் இருக்கேன் என்கிட்ட அதை பேசி நீங்கள் பேசிட்டு கூட நீங்கள் ஒட்டிட்டு போயிருக்கலாம் வந்து யாருமே இல்லாத வீட்டில் வந்து இல்லாத வீட்டில் வந்து ஓட்டிட்டு போன மாதிரி நீங்க ஒட்டிட்டு போயிட்டீங்க நான் வந்து வெளியே வந்து பாக்குறேன் தம்பி இந்த மாதிரி சொல்றாரு ஒட்டிட்டாங்க நீங்கள் அப்புறம் ப்ரெஸ் மட்டும் தான் நின்றுட்டு இருந்தாங்க எனக்கு எனக்கு ரொம்ப அன்இீஸியாக இருந்தது அவங்க முன்னாடி வரதுக்கு நான் அது நைட் ட்ரெஸ்ல இருந்தேன் நான் வெளியே வரல சரி தம்பியை தான் கிளி கிளிங்க தம்பி இல்லை போலீஸ் போன போலீஸ் போலீஸ் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னார் அதனால நான் கிளிக்க சொன்னேன் நான் தான் கிளிக்க சொன்னேன் அவரை நான் படிக்கிறதுக்காக கிளிக்க சொன்னேன் அவர் கிழிச்சு என்கிட்ட கொழந்தை கொடுத்தாரு கொடுத்துட்டு நான் அது உள்ளே உட்காந்து அது ரெண்டு மூணாக கிழிஞ்சதுனால உட்காந்து அதை படிச்சுக்கிட்டு இருந்தேன் அந்த தேதியை எனக்கு அந்த தேதியை பார்த்துட்டு வந்து அடுத்த நாளே வர சொல்லியிருக்காங்களே அன்னைக்கு இவங்க அப்படி ஒத்துக்கலையே அப்படின்னு அப்படி சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த தேதியை பார்த்துட்டு இருக்கேன் அப்போதான் நான் எனக்கு தெரியல நடந்தது என்னென்னு தெரியல இந்த கேட்டுக்கு உள்ளே தான் அது கேட்டுக்குள்ளே நடந்தது கே நாங்கள் உட்காந்து பார்க்கும்போது கேட்டு திறந்தது மட்டும் கேட்டு பார்த்தேன் நான் எடுத்த உடனே ஒரு பிரவீனோட சத்தம் என்ன நீ தள்றியா என்ன நீ தள்ளுறியான்னு ஒரே சத்தம் எனக்கு எனக்கு நான் இது சுத்தமா நாங்க எதிர்பார்க்கல சம்மன் கொடுத்தாங்க அவ்வளவுதான் நான் சுத்தமா அதை எதிர்பார்க்கல அப்புறம் அங்கே தள்ளிட்டு போறாங்க நான் அப்புறம் நான் அண்ணன் இழுத்துட்டு போகும்போது நம்ம எப்படி சும்மா இருக்குது நம்ம வீட்டு நாங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும் நாங்க வந்து கட்சி ஒரு குடும்ப மாதிரி நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னா பயணிக்கிறோம் எங்க விட கூட இருக்கவங்க மேல கைய வச்சாதான் எங்களுக்கு இன்னும் உங்களுக்கு நல்லா தெரியும் மென்டலி டிஸ்டர்ப் பண்ணனும் அப்புறம் வந்துட்டு அவரை கூட்டு போறாங்க நான் வெளியே வர்றேன் வெளிய வந்து பார்த்தா அவரை அவர் ஒரு ஒரு ரிட்ட ஒரு எக்ஸர்வஸ்மேன் அவரு எக்ஸர்வஸ்மேன் அவரு அவரை வந்து ஒரு எப்படி ஒரு குப்பை மாதிரி நீங்க எல்லாரும் பார்த்துட்டு தான் இருங்க அவர் எப்படி உள்ள தூக்கி போடுறாங்க அவர் என்ன அவர் இங்க செக்யூரிட்டியா இருக்காரு நம்ம பாதுகாவலரா இருக்காரு அவருக்கு கன் வச்சிருக்கிறதுக்கான லைசென்ஸ் வச்சிருக்காரு அவரு அத கையிலே எப்பவும் வச்சிருக்காரு தன் கையில எப்பவும் வச்சிருக்காரு அவரை அப்படி உள்ள தூக்கி போட்டு கொண்டு போறீங்க நான் பாத்துட்டு நான் போறேன் எனக்கு முதல் என்ன நடந்ததுன்னு தெரியாது நான் போய் அவர் பிரவீனன் ஆனும் போது இன்ஸ்பெக்டர் ஆனும் போது அவர் சொல்றாரு பாருங்க என்ன நடந்தது என்ன பண்ணிட்டாரு பாருங்கன்றாரு அப்ப சட்டை கசங்கி அது கொஞ்சம் கலைஞ்சிருக்கும் நான் அண்ணன் எதுவும் தள்ளிட்டாரோ இல்ல வார்த்தை எதுவும் தப்பா பேசிட்டாரோன்ற ஒரு எண்ணத்துல தான் சரி சாரி சார் நீங்க விடுங்க சார் நான் இது அவங்க கைதளவுக்கு கொண்டு போவாங்க ரிமாண்ட் பண்ணுவாங்க நம்ம சொல்லியே அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையே இல்லை ஆனா இவங்க வந்து அதை ஸ்கிரிப் பண்ணிட்டாங்க முதலே ஸ்கிரிப் பண்ணி தான் வந்திருக்காங்கன்றது நல்லா தெரியுது ஏன்னா வளசர்வாக்கம் காவல்துறை அவங்க வந்து ஒட்டுனது போ ஒட்டுனதோட கிளம்பிட்டாங்க அவங்க உடனே கொஞ்ச நேரத்திலேயே நீலாங்கரை போலீஸ் இங்க உடனே வந்து அதை பார்க்கணுன்ற என்ன தேவை இருந்ததுன்னு எனக்கு தெரியல அப்படின்னா நாங்க எப்ப அதை கிழிச்சிருந்தாலும் உடனே கிளிக்காட்டியும் மாலையில நீங்க இந்த வேலையை பண்ணிருப்பீங்க யாரு கிழிச்சதுன்னு சொல்லி வந்து கூட்டு போயிருப்பீங்க அண்ணன் அமல்ராஜனை கிளிக்கவும் இல்லை அவர் அங்க நின்னவரை அவர் தள்ளவும் இல்லை ரொம்ப நன்றி மீடியாக்கு உங்க இது சரியா கவர் பண்ணியிருந்தது அவர் எதுவுமே பண்ணல அவர் நிறுத்தி கதவு கேட்ட திறந்து கேக்குறாரு கேக்குறாரு கேட்டதோட பிரவீன் தான் தள்ளிட்டே உள்ள வந்து அவரை வந்து கூடவே ரெண்டு போலீஸும் வரணும்ன்ற தேவை என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல வந்து அவர் அப்படி இழுத்துட்டு போய் அஹ் கூப்பிட்டு போறாங்க அப்பதான் நீங்க எல்லாரும் சாரி கேட்டாங்க சாரி என்னங்க சாரி எங்களுக்கு எங்க கல்யாணம் ஆனதுல இருந்து இந்த இருந்தா இந்த இந்தா கைதாயிருவாருன்னு சொல்லிட்டு இருக்கேன் நாங்க எல்லாத்துக்குமே துணிஞ்சுதான் இருக்கோம் நான் அண்ணன் நம்ம அண்ணன் ஏதோ பண்ணிட்டாரோன்னா அவர்கிட்ட சாரி சார் நீங்க விடுங்க சார் அவரன்னு சொல்லி நான் கேட்கறேன் அவங்க கிட்ட போய் இப்ப இப்ப நான் இப்ப நான் எனக்கு நல்லா தெரியுது பிரவீன் வந்து இதை வேணும்னே செஞ்சிருக்காருன்னு இவங்க எல்லாருமே பிளான் பண்ணி எல்லாரும் சேர்ந்துதான் செஞ்சிருக்காங்க முதலே முடிவெடுத்துட்டாங்க அவரை கைது பண்ணோம் நம்ம வீட்ல இருக்கிறவங்களை ரெண்டு பேரை கைது பண்ணி நம்மளை மென்டலி டிஸ்டர்ப் பண்ணுன்றதை அவங்களோட எண்ணோன்றது நம்மளுக்கு நல்லா புரியுது அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் எஸ்ஐ வந்தாரு எஸ்ஐ பாலுன்ற ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டா நான் நான் தான் கிளிக்க சொன்னேன் நான் படிக்கணும்ன்றதுக்காக கிளிக்க சொன்னேன் வெளியே மீடியா இருந்தாங்க எனக்கு அன்னிசியா அந்த வெளியே வர்றதுக்கு நான் தான் தம்பியை கிளிக்க சொன்னேன் இல்ல நீங்க அதை சொல்லாதீங்க அதை சொல்லாதீங்க நானே கிளிக்க இதுல என்ன பயம் இருக்கு நீங்க சர்வ் பண்ணிட்டீங்க சம்மன் வந்து எங்களுக்கு தானே மீடியா மீடியா மூலியமா என் கணவருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கா இல்ல மீடியா அந்த உலகத்துக்கு காட்டுறதுக்கா சம்மன் அசிங்கப்பட்ட அவரை வந்து கிளிக்க சொன்னேன் எடுத்து கொண்டு இந்த இதெல்லாம் நடக்குது அப்புறம் கொஞ்ச நேரத்துல இந்த வரும்போது நான் சொல்றேன் இல்ல நான் போங்க நான் வந்து நான் வல்சரிவக்கம் இன்ஸ்பெக்டர் கிட்ட நான் பேசிக்கிறேன் சொல்றேன் முடியாது நீங்க வந்து அவரை நாங்க எங்க நீ எங்க தம்பிய கைது பண்ற அளவுக்கு அவர் என்ன பண்ணிட்டாரு இது முழுக்க முழுக்க காவல்துறை வந்து திட்டமிட்டு பண்ணது இது நீலாங்கரை காவல்துறை அவங்க மொத்தமா சேர்ந்து இது அது இன்ஸ்பெக்டர் பிரவீன் வந்து ஏதோ முன்னாடியே அவரு ஏன்னா நாங்க அந்த எங்க வீடை முற்றுகையீடு போதும் நம்ம அமைதியா அங்க இருக்காங்க உள்ள போக சொல்லுங்க உள்ள போக சொல்லுங்க உள்ள போக சொல்லுங்கன்னு அவர் அவ்வளவு நம்ம தம்பி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணாங்களா இதுக்கு முன்னாடி அவங்க வந்து நம்மள வந்து வீட முற்றுகையிட வரும்போது எங்க அண்ணனோட வண்ண சசியனோட வண்டியை வந்து முன்னாடி கல்ல தெரிஞ்சாங்க அவங்க கண்ணு முன்னாடியே தான் இருந்தாங்க எத்தனை நாளுக்கு அப்புறம் அவங்க எஃப்ஐஆர் போட்டாங்க இப்ப நேத்து போய் கேட்கும் போது எஃப்ஐஆர் போட்டுட்டோம் நாங்க கைது பண்ண பத்து பேர்ல அவர் ஒருத்தர் சொல்றாங்க எத்தனை நாள் போய் ஒரு ஒரு அவங்க எடுக்கலாம் அதே தான் எங்களுக்கு வந்து சந்தேகம் அவருக்கு ஏதோ ஒரு எங்க மேல அது அது வீட்டுல வந்து ஏதாவது கையை வைக்கணும்ன்றது அவரோட எண்ணம் வீட்டுல இருக்கல நேரடியா அவர் பண்றதை விட வீட்டுல இருக்க கூட இருக்கிறவங்க பண்ணும்போது அந்த தெளிவு டிஸ்டர்ப் ஆவாங்க எங்களுக்கு ஆகணும்ன்றதா அவங்களோட எண்ணம் நான் சுத்தமா எதிர்பார்க்கலாம் அதே மாதிரி காவல்துறை மேல நம்மளுக்கு நம்ம நம்மளுக்கு ரொம்ப அதிக மரியாதை இருக்கு இவங்க இந்த இவ்வளவு இப்படி நடந்துப்பாங்கன்ற எண்ணமே எங்களுக்கு கிடையாது நாங்க யோசிக்கவும் இல்லை இதுக்கு முன்னாடி சம்மன் கொண்டிருக்காங்க கொண்டாந்துருக்காங்க மரியாதையா பேசுவாங்க கொடுப்பாங்க அவர்கிட்ட கையெழுத்து வாங்குவாங்க இப்படிதான் நடந்திருக்கு தவிர ஒட்டிட்டு போனதே எனக்கு முதல் விருப்பம் கிடையாது நான் வீட்ல இருக்கேன் இல்ல என்கிட்ட சொல்லிட்டாதவங்க அதை ஒட்டிட்டு போயிருக்கலாம் யாருமே வீட்டுல இல்லாத இல்லாத அவங்க ஒட்டிட்டு போன மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்க அது அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒரு ஃபோர்ஸ் இருக்கும் அப்படி சொல்லும் போது எனக்கு நல்லா தெரியும் நம்ம வழக்கறிஞர்ல இருந்து நம்ம கட்சி பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு இருக்காங்கன்றது எனக்கு தெரியும் எனக்கு இதை வந்து அவங்க சென்சைஸ் பண்ணணும் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டாக்கி நம்ம பிள்ளைங்களை கைய வைக்கணும்ன்றது அவங்க முடிவெடுக்கிறாங்கன்னு தான் எனக்கு தோணிடுச்சு அதனாலதான் நான் வந்து சுபா சரிங்க தம்பி நீங்க போங்க நம்ம பாத்துக்கலாம்னு சொல்லி ஆனா இது நான் நான் ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தேன் அவங்க இதோ வந்துருவாங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் அவங்க அவங்களை ரிமாண்ட் பண்ணிட்டாங்க இனி நீதிமன்ற நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிருச்சு நாங்க நீதிமன்றத்துக்கு மேல நாங்க ரொம்ப அதிக மரியாதை வச்சிருக்கோம் நம்பிக்கை வச்சிருக்கோம் நாங்க அவங்க அவங்கள விரைவில் வெளியே எடுத்துருவோம் இது நாங்க அவர் மேல மனித உரிமையிலேயே நாங்க வந்து நாங்க வழக்கு தொடரும் பிரவீன் பண்ணதுக்கு அவர் வந்து ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் அவர் மேல அப்படி அவங்க கையாண்டிருக்கவே கூடாது அவர் இங்க இருக்க அவரோட வேலையை தான் அவர் செஞ்சுட்டு இருந்தார் மரியாதையா அவர்கிட்ட பேசி உள்ள வந்திருக்கணும் ஏன்னா கிழிச்சதுக்கு நீங்க அப்படி ரியாக்ட் பண்ணுவீங்களா நீங்க நீங்க மரியாதையா பேசி உள்ள வந்து யார் கிழிச்சாங்கன்னு கேட்டிருக்கலாமே பேசியிருக்கலாமே ஏன் மேடம் கிழிச்சிங்கன்னு என்கிட்ட கேட்டிருக்கலாமே என்னைய கைது பண்ணிட்டு போங்க இல்லட்டி நான் தான் கிளிக்க சொன்னேன் என்னதான் நான் தான் கிளிக்க சொன்னேன் கதை நான் சொல்லி தான் தம்பி வந்து கிழிச்சாரு நேத்து இல்ல பேசக்கூடாது அவர் ஏன்னா ஈகோல இருக்காருன்றது நம்மளுக்கு நல்ல எனக்கு முத தெரியல மீடியாவுக்கு ரொம்ப நன்றி நான் ரொம்ப நேரம் வரைக்கும் எனக்கு புரியாமையே இருந்தது நான் மீடியால தான் அந்த வீடியோ பாத்தம்போதுதான் அண்ணன் ஒண்ணும் பண்ணல அவர் சும்மா நின்னவரை இவர் அந்த சத்தம் கொடுத்தது என்ன தள்ளுறியா நீ என்ன பண்றியா இந்த சத்தம் எல்லாமே ஒரு டிராமா எல்லாமே ஒரு ட்ராமா பண்ணி தான் அவர் வந்து உள்ள வந்து அவர் அப்படி ரொம்ப அப்படி இழுத்துட்டு போனது அது நம்மளுக்கு நம்ம எல்லாருக்குமே ஒரு குடும்பமா நம்ம இருக்கோம் நம்ம அதெல்லாம் நம்மளுக்கு அது தேவையில்லை நீங்க சட்டத்துக்கு சட்டத்துக்கு புறம்பா உண்மையிலே எதுவும் செஞ்சுட்டாங்களா நீங்க பண்ணுங்க நீங்க பண்ணுங்க அவர் ஒண்ணுமே பண்ணாதவரு நான் நான் நீங்க அதுல சாரி கேட்டாங்க சாரி கேட்டாங்க என்னங்க நான் எங்க அண்ணன் எதுவும் பண்ணிட்டாருங்க எனக்கு ஒண்ணு புரிதல் இல்லாமதான் நான் வந்து ஒண்ணுமே புரியல நான் வந்து சாரி சார் நீங்க விடுங்க சார் அவர் அப்படின்னு சொல்லி நான் கேட்கிறேன் இதுதான் நேத்து நடந்தது நான் நேத்து இதை பேசாத காரணம் அந்த ஈகோல அவர் வேற ஏதாவது பண்ணிடுவாரோ நம்ம நம்ம ஆளுங்க அங்க இருக்காங்கன்ற ஒரே இதனால தான் நான் அமைதியா இருந்தேன் இன்னைக்கு இதை கட்டாயம் பேச வேண்டிய சூழல் வந்துருச்சு அவங்க ரிமாண்ட் பண்ணிட்டாங்க அது என்ன அவங்க அவங்கள வேலை செய்ய விடாம தடுத்ததா சுபா மேலையும் ஏன்னா அவங்க ஒட்டும் போது சுபா எதுவுமே பண்ணல அவங்க ஒட்டிட்டு போயிட்டாங்க யாருமே எந்த மறுப்புன்னு தெரிவிக்கல அவங்க ஒ நான் இருந்தேன்னா மறுப்பு தெரிவிச்சிருப்பேன் ஒட்டாதீங்கன்னு நான் சொல்லியிருப்பேன் ஆனா சுபா எதுவுமே சொல்லலை அவங்க ஒட்டிட்டு போயிட்டாங்க சோ அந்த மறுப்பும் தெரிவிக்கல அவங்கள வேலை செய்ய விடாம சுபா தடுக்கவே இல்ல இன்னொன்னு ஆயுதத்தை காட்டி மிரட்டினாங்க அண்ணன் தன்கிட்ட துப்பாக்கி இருக்குன்றத அவங்க அப்படி மேன் ஹேண்டில் பண்ணும்போது அதை சொல்லிடணும்ன்றதுக்காக அவர் சொல்லி என்கிட்ட இருக்குன்னு சொல்லி அவர் தான் எடுத்துக் கொடுக்குறாரு அதுவும் தேங்க்ஸ் டு மீடியா நீங்க அதை கவர் பண்ணீங்க அது அவர் தான் எடுத்து கொடுக்குறாரு சுபா வந்து துப்பாக்கியை காட்டி மிரட்ட சொன்னதா அவர் வந்து மிரட்ட சொன்னதா சொன்னதாகவும் இவர் மிரட்டினதாகவும் இன்னொரு வழக்கு ரொம்ப நாளாக முயற்சி பண்றாங்க நம்ம நீதிமன்றத்துக்கு போயிருந்தோம் நீதிம அங்க ஹைகோர்ட்ல வந்து டிஸ்மிஸ் ஆயிடுச்சு நம்ம இப்போ அப்பீல் போயிருக்கோம் நம்ம அவங்க மூணு வாரத்துல விசாரணை பண்ணி ஒரு மூணு மணி நேரம் போய் விசாரணைக்கு போயிட்டு தான் அவர் வந்திருக்காரு எல்லாத்தையும் எழுதியும் கைப்பட எழுதியும் கொடுத்திருக்காரு இதுக்கு மேல அவங்க அவங்களோட இதுக்கு அவர் கட்டுப்பட்டு வருவாரு அவரு சொல்லிருக்காங்க அவர் போவாரு ஏன்னா நம்மளுக்கு பயப்படுறதுக்கு ஒன்னும் கிடையாது அவர் கட்டாயம் போவாரு அவங்களை எதிர்கொள்வாரு விசாரணைக்கு எல்லாம் உடன்படுவாரு அவங்க நீங்க நீ அது மாதிரி மரியாதையா அவர் எல்லாருமே அவங்க சொன்ன மாதிரி நடக்கும் ஆனா அவங்க அதுக்காக அத்துமீறி இதெல்லாம் பண்ணக்கூடாது நாங்க காவல்துறை மேல ஒரு மரியாதை வச்சிருக்கோம் நீங்களும் அவர் எத்தனை லட்சம் பேரோட நம்பிக்கையை வாங்கி அவர் முப்பத்தஞ்சு லட்சம் பேரோட வாக்கு வாங்கி மக்களுக்காக நேர்மையா எதுக்கும் பயப்படாம நிக்கிற ஒரு தலைவரை என்ன ஒரு மரியாதை இருக்கு உங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு கூட இருக்கு அவங்களுக்கு அவரை நம்பி ஓட்டு போட்டவங்களை நீங்க என்ன மரியாதை கொடுக்குறீங்க யாரும் நீங்க முடக்க நினைக்கிறீங்க அந்த எத்தனை நாளா பேசிட்டு இருக்கு இத்தனை வழக்கு இருக்கும் போது பாலியல் குற்றம் பாலியல் குற்றம் பாலியல் குற்றம்னா அவரை போட்டுட்டீங்க அசிங்கப்படுத்தணும் நீங்க முயற்சி பண்றீங்க வேற என்ன இருக்கு இன்டென்ஷன் என்ன இருக்கு அதுதான் நீங்களே சொல்றீங்க அதுல இவ்வளவு குழப்பம் இருக்கு இவ்வளவு இருக்கு அவங்க விசாரிக்கட்டும் நேர்மையா விசாரிக்கட்டும் நேர்மையா விசாரிக்கட்டும் நம்மளும் அப்பீலுக்கு போயிருக்கோம் அவங்க நேர்மையா விசாரிச்சா என்ன என்ன நடக்குமோ நம்ம பார்ப்போம் நம்ம அதை செய்வோம் அவரும் அதுக்கெல்லாம் அவர் ஊர்ல இல்லைன்றது அப்பவே அவர் சொல்லிட்டாரு இவங்களாதான் இந்த தேதி இருபத்தி ஏழாம் தேதி கொடுங்க நீங்க வந்து எழுதி கொடுங்கன்னு அவங்களாதான் சொல்றாங்க உணவு வழக்கறிஞர் போய் இன்னொரு அவங்க அடுத்த நாளே போடணும்னு என்ன இருக்கு ரெண்டு வாரம் அவர் ஊர்ல இல்ல தொடர் பயணம் அவர் வந்து எங்க ஓடி போயிருப்பாருங்க ஒரு நாளைக்கு மூணு தடவை பிரஸ் மீட் பண்றாருங்க கணவர் எங்க இருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும் எல்லாருக்குமே தெரியும் இன்னைக்கு இந்த ஊர்ல இருக்காராமே இந்த ஊர்ல இருக்காரு போல இருக்கு அங்க இருந்து ப்ரெஸ் மீட் பண்றாரு எல்லாருக்குமே தெரியும் நீங்க என்ன எங்க ஓடிய போயிட்டு போயிட போறாரு எங்க எவ்வளவு வழக்கு இருக்கு எவ்வளவு எதிர்கொள்றாரு அவரு ஓடிய போயிடுறாரு வந்து சொன்ன தேதியில அவர் வருவாரு அவர் ஒத்துக்கிட்ட தேதியில அவர் வருவாரு இன்னைக்கு